புதுச்சேரி உள்துறை அமைச்சரின் உத்தரவின்படி காவல்துறை தலைவர் டிஜிபி வழிகாட்டுதல் படி டிஐஜி, எஸ்எஸ்பி மற்றும் எஸ்பி தலைமையில் நடத்தப்பட்ட மக்கள் மன்றத்தில் 52 புகார்களுக்கு புதுச்சேரி காவல்துறையினரால் உடனடியாக தீர்வு காணப்பட்டது. புதுச்சேரியில் குற்றங்களையும் பொதுமக்களின் குறைகளையும் உடனுக்குடன் தீர்த்து வைத்திட உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் உத்தரவின்படி காவல்துறை தலைவர் டிஜிபி ஷாலினி சிங் ஐபிஎஸ் வழிகாட்டுதலின் பேரில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து சட்டம் மற்றும் ஒழுங்கு காவல் நிலையங்கள், போக்குவரத்து காவல் நிலையங்கள், சைபர் கிரைம் காவல் நிலையங்களிலும் இன்று மக்கள் மன்றம் நடத்தப்பட்டது. அதில் மேற்கு பகுதியில் உள்ள காட்டேரிக்குப்பம் காவல் நிலையத்தில் சட்டம் மற்றும் ஒழுங்கு டிஐஜி சத்யசுந்தரம் ஐபிஎஸ் மற்றும் மேற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் வம்சதர் ரெட்டி தலைமையிலும், கிழக்கு பகுதியில் உள்ள முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புதுச்சேரி சட்டம் மற்றும் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் ஐபிஎஸ் மற்றும் கிழக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் தலைமையிலும், வடக்கு பகுதியில் உள்ள தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் வீரவல்லவன் தலைமையிலும், தெற்கு பகுதியில் உள்ள பாகூர் காவல் நிலையத்தில் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் தலைமையிலும், மேலும் போக்குவரத்து காவல் நிலையங்களில் போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திருபாதி மற்றும் கிழக்கு மற்றும் வடக்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் செல்வம், தெற்கு மற்றும் மேற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகனகுமார் உள்ளிட்டோர் தலைமையிலும் போக்குவரத்து சம்பந்தமான மக்கள் குறைகள் மற்றும் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையங்களில் சைபர் கிரைம் பொறுப்பு காவல் கண்காணிப்பாளர் ரங்கநாதன் தலைமையிலும், காரைக்கால் பகுதியில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களின் சார்பில் காரைக்கால் சட்டம் மற்றும் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா ஐபிஎஸ் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையிலும், மாஹே பகுதியில் காவல் கண்காணிப்பாளர் சரவணன் தலைமையிலும், ஏனம் பகுதியில் ஆய்வாளர் ஆடலரசு மற்றும் உதவி ஆய்வாளர் புனிதராஜா தலைமையிலும் மக்கள் மன்றம் மூலம் மக்களிடம் குறைகளை கேட்டு கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் 83 புகார்கள் பெறப்பட்ட நிலையில் 52 புகார்களுக்கு உடனடி தீர்வை புதுச்சேரி காவல்துறை கண்டது. மேலும் 31 புகார்களுக்கு காவல் நிலையங்களில் உள்ள காவல் நிலைய அதிகாரிகளுக்கு காவல்துறை உயர் அதிகாரிகளின் உத்தரவுப்படி தீவிர விசாரணை மேற்கொண்டு அதன் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதுபோன்று காவல்துறையின் வாரந்தோறும் சனிக்கிழமை நடத்தப்படும் மக்கள் மன்றம் மூலமாக பல நூறு வழக்குகளுக்கு இன்று வரை தீர்வு காணப்பட்டுள்ளது. இதில் காவல் நிலையங்களில் புறக்கணிக்கப்படும் புகார்களும், சொத்து வழக்குகளில் ஏற்படும் சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான புகார்களுக்கும், பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினைகளில் ஏற்படும் சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான புகார்களும் பெறப்பட்டு அதற்கு உயர் அதிகாரிகளின் ஆலோசனைப்படி தீர்வுகள் உடனுக்குடன் காணப்பட்டு வருவது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. புதுச்சேரி காவல்துறை மூலமாக நடத்தப்படும் மக்கள் மன்றம் குறை தீர்ப்பு நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.